அன்பினும் இனிய அன்பர்கள் யாவருக்கும் ஜோதிட சிவாவினுடைய வணக்கங்கள், வாழ்த்துக்கள். வைகாசி மாதம் ஏழாவது நாள் உங்களுடைய மிதுன ராசினுடைய ஐந்து பன்னெண்டுக்குரிய சுக்கிர ரிஷப ராசியில் வந்து ஆட்சி பெறுகிறார். வைகாசி மாதம் பதினோராம் நாள் சுக்கிரனுடன் ரிஷப ராசியில் புதன் வந்து அவருடன் இணைகிறார். வைகாசி மாதம் பதினெட்டாவது நாள் இப்பொழுது தச அதாவது தசமகேந்திரம் என்று சொல்லக்கூடிய பத்தாவது இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் அவருடைய லாப வீடான மேஷராசிக்கு வந்து ஆட்சி பெறுகிறார். வைகாசி இருபத்தி ஏழாம் நாள் மிதுன ராசியுடைய அதிபதி புதன் மிதுனத்தில் ஆட்சி. அவருடன் வைகாசி பதி முப்பத்தி ஓராம் நாள் மிதுனத்தில் புதனுடன் சுக்கிரன் இணைகிறார். இந்த நிலையில் கிரக நிலையில் ஒப்பிட்டு அதற்கு ஏற்றாற் போல உள்ள சாதகங்களை எடுத்துக்கொள்ளப்படுகிறது. பொதுவாக எந்த ஒரு ராசிக்குமே அதனுடைய அதிபதி வலுவாக இருக்க வேண்டும். ஜனனத்தின் போது இதுவே முக்கியம். ராசி அதிபதி ஐந்து குடையவர், ஒன்பது குடையவர், பத்து குடையவர் இவர்கள் எல்லாம் வலுவாக இருந்தால் கோச்சாரத்தில் கிடைக்கக்கூடிய பலாபலங்கள் மிகுதியாகவே இருக்கும். அந்த அடிப்படையில் மிதுன ராசியினுடைய புதன் கிரகம் அவர் ராசிக்கு மட்டுமல்ல சுகஸ்தானத்திற்கும் அதிபதி. அப்படிப்பட்ட ராசிக்கும் நான்குக்கும் உடையவர் மேஷத்தில் லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார் சுக்கிரனோடு இணைந்து. கிட்டத்தட்ட இந்த நான்கு கூடையவர் ராசி அதிபதி சுக்கிரனுடன் இணைந்து லாபஸ்தானத்தில் இருக்கிற போது லாபங்கள் கிடைக்குமா இல்லையா என்பதுதான் இப்போது உள்ள நிலை. இப்பொழுது இந்த இரு கிரகங்களும் இணைந்து இருக்கக்கூடிய சூழ்நிலையில் புதன் சுக்கிரர் யோகம் ஏற்படுகிறது. இதனுடைய காரணமாக பொருளாதாரத்தில் நல்ல ஒரு ஏற்ற நிலையை ஏற்படுத்தும் என்பதை நம்பிக்கையோடு இருக்கலாம். பொருளாதார நிலை புதிய திருப்பங்களை எல்லாம் ஏற்படும். அதே சமயத்தில் பதினோராம் இடம் லாபஸ்தானத்தில் வந்து அவர் ஐந்தாவது வீட்டையும் ஏழாவது பார்வையாக அந்த இரண்டு கிரகங்களும் பார்க்கக்கூடிய அமைப்பு. அதே போல் செவ்வாயும் அவருடைய எட்டாவது பார்வையாக பார்க்கக்கூடிய அமைப்பு. இப்படி இருக்கிற போது பிள்ளைகளா பிள்ளைகளாலையும் நன்மைகள் ஏற்படக்கூடிய அமைப்பு. பிள்ளைகளை முன்னிட்டு நாம் என்னென்ன செய்யணும், அவருடைய வயதிற்கு ஏற்றார் போல் அவர்களுக்கு நம்ம உதவி செய்யக்கூடிய அமைப்புகளை எல்லாம் இப்போ ஏற்படுத்தும். பிள்ளைகளும் தக்க வயதில் வெளியில் வேலைக்கு போகணுன்னா அவங்களுக்கு வேலை, வெளியில் வேலை, வெளி மாநிலத்த வேலை, இப்படியெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாம் ஏற்படும்.
பொதுவாக கடன் சுமை படிப்படியாக இறங்குவதற்கு குறைவதற்கு இப்போது உள்ள வைகாசி மாதம் ஒரு சிறப்பான மாதமாகவே எடுத்துக்கொள்ளலாம். கடன் சுமை குறையும், அகலும், மன நிம்மதி பெறுவதற்குரிய அமைப்பை ஏற்படுத்தும். புதிய பொருள் வரவுகள், அதன் மூலம் தன வரவுகள் எல்லாம் ஏற்படக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம். வைகாசி மாதம் ஏழாவது நாள் ரிஷபத்தில் சுக்கிரன் அவருடைய ஆட்சி வீட்டில் அமர்கிறார். ஏற்கனவே அங்கு குரு அமர்ந்திருக்கிறார், சூரியனும் இந்த மாதத்தில் இருக்கிறார். ஆக இரண்டு கிரகங்களுடன் தன்னுடைய ஆட்சி வீட்டில் சுக்கிரனும் இணைகிறார். அவர் ஐந்து பன்னெண்டு கூறியவர் என்பதனால அவர் ஒரு முழு சுப விரையாதிபதி. மிதுனத்துக்கு பன்னிரெண்டாவது விரயம் சுக்கிரனுடைய வீடு, அவர் சுப கிரகம் என்பதனால் சுப விரையாதிபதி. அதற்கு முன்பாகவே தேவகுரு பன்னிரெண்டாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார், அவரும் சுப விரையாதிபதி. உபய உபஜயஸ்தானமான சகாயஸ்தானாதி சூரியனும் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கார். ஆக பலவிதமான அமைப்புகளில் இந்த கிரகங்களுடைய கூட்டு சுப செலவுகள் எல்லாம் ஏற்பட்டு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். அதையெல்லாம் நிறைவேற்றி கொள்ளக்கூடிய அளவிற்கு பணபலமும் ஏற்படுத்தும். எதையும் எதுவாக இருந்தாலும், அது உயிர் பொருளாக இருந்தாலும் சரி, திடப்பொருளாக இருந்தாலும் சரி, அசையும் பொருள் அசையாத பொருள் எதுவாக இருந்தாலும் சரி, நாம் தேடி தேடி பார்த்து சல்லடை போட்டு பார்த்து கிடைக்காதது கூட இப்போ கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த வைகாசி மா மாதத்துடைய மாத தொடக்கம். ஆகவே குடும்ப வளர்ச்சியில் எந்த ஒரு தடையும் நீங்கக்கூடிய அமைப்பு, உங்களுடைய குரலுக்கு மதிப்பு ஏற்படக்கூடிய அமைப்பு. சிலருக்கு வீடு, இடம், மன, தொழில் இதில் எல்லாம் மாற்றங்கள் விரும்பியபடி ஏற்படும். மாற்றங்கள் என்பது இப்போ ஒரு வீடு கட்டியிருக்கிறோம், அந்த வீட்டை வந்து ஓடு போயிருக்கு, அங்கே ஓடுவது இங்கே கேரளா இருக்குது, இதை வந்து வீட்டை புதுப்பிக்க முடியல அப்படின்ற நிலையில் இருந்தால் கூட அதை ஸ்டெப்படிட்டு கொள்வதற்கு தகுந்த அமைப்பு வருவாயை கொடுக்கும். அப்போ வீட்டில் ஒரு மாற்றம் ஏற்படுகிறது. வேலையை தேடிட்டு இருக்கோம், குறைஞ்ச சம்பளத்தை வேலையில் இருப்பார். ஆனால் அந்த சம்பளத்தை விட இந்த இடத்துல வேலையில் சேர்ந்தால் இன்னொரு ஐயாயிரம் சேர்ந்து வரும் அப்படின்ற போது அப்படி கிடைத்து அதில் ஒரு மாற்றம். ஆகவே மாற்றங்கள் வந்து சுபமான மாற்றமாக இருக்கும் என்பதை மட்டும் நிம்மதி பெருமூச்சு விடலாம். வைகாசி மாதம் ரிஷபத்தில் பதினோராம் தேதி அந்த சூரிய குரு சுக்கிரன் இந்த மூன்று கிரகங்களுடன் உங்களுடைய ராசி அதிபதி பன்னிரெண்டில் வந்து இயங்க இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அவர் சுகஸ்தானாதிபதி என்ற ஸ்தானத்துக்கு உரியவர் புதன். ஆகவே சுகங்கள், உடல் சுகங்கள், மனத்தினுடைய சுகங்கள் எல்லாம் கொஞ்சம் சற்று பாதிக்கும். உடல் அளவில் சற்று மன தளர்ச்சி அடையும், உடல் தளர்ச்சி அடையும், உடல் சீரான நிலையில் இருக்காது. மருத்துவ செலவுகள் செய்யக்கூடிய அமைப்பு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாள் வரையில் அப்படி இப்படி இருக்கும். பொன்பொருளோ காசு பணமோ மனசில் மற்றக்கூடிய சௌகரியங்களோ எல்லாம் கிடைத்திருந்தாலும் ஒரு சிலருக்கு ஜனனத்தில் சரியில்லாத இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு மருத்துவமனைக்கு போயிட்டு வந்திருந்து எல்லாரும் வந்து வாய்க்கு ருசியாக டிஃபன் சாப்பிடும்போது நீங்கள் மட்டும் கஞ்சி சாப்பிட்ணும் அப்படின்ற மாதிரி ஒரு நிலை ஏற்படுதுன்னா அப்போ மனசுக்கு ஒரு தளர்ச்சி, உடல் நிலை பார்த்துக்கணும், ரொம்ப சீரான அமைப்பாக இருக்கணும். அதனால் உடல்நிலையில் சாப்பாட்டில் கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டிய காலகட்டம் வைகாசி பதினொன்றுலேருந்து வைகாசி பதினெட்டு வரையிலும் இப்படி ஒரு சூழ்நிலை. அதே சமயத்தில் வெளியில் அலைச்சலை கொடுக்கும், ஒரு இடத்துல இருக்க முடியாது, அங்கே இங்கே ஓடி ஆடி ஈடு எல்லாமே இப்போ பார்க்க வேண்டிய சூழ்நிலை. உடல்நிலை பாதிப்பு இல்லை என்றால் வெளியில் அலைச்சலை கொடுத்து பலவிதமான சிரமங்களை கொடுக்கக்கூடிய அந்த ஒரு வாரம், அதாவது பத்து நாள் வரலும் அப்படி இருக்கக்கூடிய அமைப்பு. பிள்ளைகள் வழியில் சுப செலவுகள் ஏற்படும், எதிர்பார்த்த இடத்துல இருந்து உதவிகள் கிடைக்கும், தொழிலில் முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்படும். ஆனால் அந்த குறிப்பிட்ட கால உடல் உபாதைகள் கொடுக்கும் என்பதில் மறுப்பதற்கு இல்லை. வைகாசி மாதம் பதினெட்டாவது நாள் ஆறு பதினொன்றுக்கு உரிய அதிபதி செவ்வாய், அவர் மிதுன ராசிக்கு லாபாதிபதி. அதே ருணரோக சத்ரு என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்திற்கு அதிபதி செவ்வாய், அவர் லாபஸ்தானத்தில் அமர்ந்து ஆறாம் வீட்டையும் எட்டாவது பார்வையாக பார்க்கிறார். சனியும் அவர் பத்தாவது பார்வையாக பார்க்கிறார். குரு சூரிய சுக்கிரன் இந்த கிரகங்களும் அந்த ஆறாம் இடத்தை பார்க்கிறது. ஆறாம் இடம் எதிர்ப்பை முறியடிக்கக்கூடிய இடம். வலுவான கிரகங்கள் பார்ப்பதனால் எதிர்ப்புகள் முறியடியும், கடன்கள் எல்லாம் விரைவாக பரிசாகக்கூடிய அமைப்பு. வைகாசியிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு மூன்று நான்கு மாதங்களுக்குள்ளாகவே வேண்டிய கடன்கள் எல்லாம், வேண்டிய பிரச்சனைகள் எல்லாம், தீராத பிரச்சனைகள் எல்லாம் நடப்பதற்குரிய முதல்ல பிள்ளையார் சுழி போட்ட மாதிரி உள்ள மாதம் இந்த மாதம். ஆகவே இது கடன்கள் சுமை குறைவதற்கு தொடக்கமே இந்த வைகாசி மாதம். இந்த ஆறு பதினொன்று கூடிய செவ்வாய் ஆட்சி பெற்ற பிறகு தான் உங்களுக்கு இந்த மேற்படி சொன்ன இந்த கடன் ஸ்தானங்களை எல்லாம் குறைப்பு, மனதில் ஒரு ஒரு தெம்பு, உற்சாகம் எல்லாம் வரும். இந்த உடல்நிலை பாதிப்பு முன்பு சொன்னது போல் அது எல்லாம் ஒன்றுமே இல்லாமல் காணாமல் போவதற்குரிய வழியை செவ்வாய் ஆட்சி பெறுகிற போது ஏற்படும். எதிர்பார்த்ததை விட லாபங்கள் பன்மடங்கு உங்களுக்கு அதிகரிக்கும். எதிலையும் வெற்றி, பணி நீக்கம். ஒரு வேலையில் செஞ்சுன்னு இருக்கீங்க, இந்த இடத்துலேருந்து ஒன்று வேண்டாம் நான் வேற ஆள் வச்சுக்கிறப்போ அப்படின்னு சொல்கிறது. அரசாங்கத்தில் இருக்கும்போது சஸ்பெண்டு, அதே போல் பலவிதமான தொழிலேருந்து பாதிப்பட்டு அவங்கள நீக்கி டிஸ்மிஸ் பண்ணுறது, அதுக்கப்புறம் நீதிமன்றம் போகிறது, நான் தப்பு செய்யலை, எனக்கு இதை போல் பண்ணிட்டாங்க என்ன நீதிமன்றத்தில் முறையிடுறது. அதனால் மீண்டும் உங்களுக்கு பணி கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த வைகாசி மாதத்தினுடைய தொடக்கத்திலிருந்து ஒரு தொண்ணூறு நாள் இதுக்குள்ளே கிடைப்பதற்குரிய வாய்ப்புகளை எல்லாம் இந்த காலகட்டம் கொடுக்கும் என்பதை மன நிம்மதியோடு நீங்கள் சந்தோஷப்படலாம். ஆக பணி நீக்கம், தடைப்பட்ட தொழில் மீண்டும் புத்துயிர் பெறும். வைகாசி மாதம் இருபத்தி ஏழாம் நாள் மிதுன ராசிக்கு உங்களுடைய ராசி அதிபதியான புதன் ஆட்சி பலத்தோடு பலம் பெறுகிறார்.
ஏற்கனவே அவர் விரயத்தில் இருந்தார். உடல்நிலையிலெல்லாம் மனநிலையிலெல்லாம் சஞ்சலம் கொடுத்து வந்த அந்த புதன் ஆட்சி பெறுகிற போது அனைத்தும் காணாமல் போயிடும். எது காணாமல் போயிடும்? உடல்நிலை. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி ஆட்சியாக வந்துடுறார். பத்தாவதுக்கு மூணு நாலு நாளில் சுக்கிரனும் வந்துடுறார். அப்படி வருகிற போது இரண்டு கிரகங்களும் அங்கே சுகமான அமைப்பில் இருக்கிற போது யோகமான நேரத்தினுடைய கால தொடக்கம் அது. எதை நீ நினைக்கிறாயோ அது வெற்றி பெறும். ஆரோக்கியம் சீராகும். வெளியிடம் சுப செய்தி, வெளிநாடு வெளி மாநிலம் அங்கு சென்றவர்கள் செல்லக்கூடியவர்கள் சென்று இருப்பவர்களுக்கு மன நிம்மதி கொடுக்கக்கூடிய செயல்பாடுகள் இவைகளெல்லாம் ஒன்றாக இருந்து அங்கிருந்து சுப செய்திகள் எல்லாம் வருவதற்குரிய வாய்ப்புகள் ஏற்படுது. உங்கள் பிள்ளைகளோ சகோதரர்களோ வெளியில் தந்தையோ வெளிநாடு போயிருக்கிற போது அங்கே சில சிரமங்களுக்கு இடையில காலத்தை ஓட்டி நிற்கும்போது இப்போ அதையெல்லாம் மறைந்து நான் நல்லா இருக்கேன், இதை போல இருக்கேன், மாற்று இடம் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லி நல்ல ஒரு செய்தி கிடைத்தா அதுவும் பெரிய சந்தோஷம், அதெல்லாம் ஏற்படும். வைகாசி முப்பத்தொன்று உங்கள் ராசி அதிபதி புதன் ஆட்சி பெற்ற புதனுடன் பஞ்சமஸ்தானாதிபதி, அதாவது அஞ்சு கூடிய சுக்கிர பகவான் இணைவது பிள்ளைகளுடைய சம்பந்தமாக ஒரு பெண் பிள்ளையை பெற்றிருந்தோம், கல்யாணம் பண்ணி கொடுத்தோம், சீர்வரிசை செய்யணும், அதையெல்லாம் செய்யக்கூடிய செலவுகளை எல்லாம் இப்போ வந்து கொடுக்கும். ஆகவே நல்ல நல்ல ஒரு சுகமான செலவுகள் தான் வீட்டில் கே நடந்து கொண்டு வரும். ஆலய வழிபாடு, பரிகாரம் அது இதுன்னு வெளியில் போயிட்டு வரக்கூடிய காலகட்டத்தையும் ஒரு மனசில் ஒரு உந்துதலையும் ஏற்படுத்தும். எந்த ஒரு நிலையில் இருந்தாலும் எந்த பாடுபட்டாலும் அந்த பாடு அந்த பாட்டுக்கு தகுந்த மாதிரி, அதாவது வேலையினுடைய கடுமையான உழைப்புக்கு தகுந்த மாதிரி ஊதியம் கிடைக்கும் என்பதை மனதில் தெளிவாக பதிவு வச்சுக்கணும். அனைத்து தரப்பிலும் ஆதரவு பெருகும். சிக்கனத்தையும் கடைபிடித்தால் கடன்கள் வெகு விரைவில் அடையும் என்று கூறி உங்களுடைய மிதுன ராசியை பொறுத்தவரையிலும் கால பைரவருடைய வழிபாடு, முருகன் வழிபாடு இக்காலத்தில் நல்லது. கால பைரவருடைய வழிபாடு இருந்ததுன்னா அனைத்து விதமான கடன்களை விலகி சு சுபமோடு இருப்பீர்கள் என்று கூறி வணங்கி வணங்குகிறேன்.